பாண்டிய மன்னனின் பொறுப்பாளர் ஒருவர் தாமிரபரணி ஆற்றில் நீராட வந்தார். எலுமிச்சை பழம் ஒன்று அடித்து செல்லப்படாமல் மிதப்பதை கண்டார். அவர் அதை எடுக்க சென்றபோது 8 கரம் கொண்ட அம்மன் சிலை ஒன்று காலில் தட்டுப்பட்டது. உடனே அதை வெளியே எடுத்தார். பாண்டிய மன்னனிடம் கொண்டு சென்றார். அவரும் அதை தாமிரபரணி ஆற்றங்கரையில் பிரதிஷ்டை செய்தார். பேராற்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதால் அவளுக்கு பேராற்று செல்வியம்மன் என்ற பெயர் வந்தது. ஆலன் என்ற ஆங்கிலேயர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த ஆலயத்திற்கு வந்து பேராற்று செல்வியம்மனை வழிபட்டதால் அவருக்கு அந்த நோய் குணமானது. குட்ட நோய் குணமானதால் இந்த தலத்திற்கு குட்டத்துறை என்ற பெயரும் இருக்கிறது. நெல்லை மாநகரில் வண்ணாரப்பேட்டையில் பாளையங்குட்டத்துறையில் இந்த பேராத்து செல்வியம்மன் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறாள்.